Welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, போன ஜூன் மாதத்தில் சேல்ஸ் ஆன டாப் 10 காரை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முன்னாடி இருந்த காலத்துக்கும் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கும் கார் கம்பெனிக்கிடையே நிறைய போட்டிகள் வந்து உருவாகுது. அந்த வகையில் கார்கள்லேயே இப்போ ஸ்போர்ட்ஸ் யூட்டிலிட்டி வெஹிக்கிள் வாங்குறதுக்கு தான் மக்கள் அதிகமாக ஆர்வம் காட்டி வராங்க. அதனால கார் கம்பெனிஸ்லாம் எஸ்யூவி காரை தயாரிக்கிறதுல அதிகமாக ஆர்வம் காட்டி வராங்க. இப்போ கொஞ்ச காலமாகவே மாருதி சுசுகி வந்து டாப்பில் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் மித்த கம்பெனிக்கும் மாருதி சுசுகிக்கும் இப்போ கடும் சவாலாக போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. தற்போதைய நிலவரத்தின்படி இந்தியன் மோட்டார்ஸான Tata company, Tata Motors, Tata Punch தான் வந்து இப்போ அதிகமாக மூவ்மெண்ட்டில் இருக்குது. போன ஜூன் மாதத்தில் அதிகமாக சேல்ஸ் ஆன வெஹிக்கிள் எதுனா இந்த டாடா பஞ்ச் தான். இந்த டாடா பஞ்ச் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டை விட அதிகமான பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் டாடா மோட்டார்ஸ்க்கும் மாருதிக்கும் கடுமையான போட்டிகள் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இந்தியாவில் அதிகமாக மூவ்மெண்ட்டில் இருக்கிற டாப் 5 கார்ஸை பற்றி பார்க்கலாம். Tata Punch, Swift, Creta, Ertiga, Baleno இந்த 5 மாடல் தான் வந்து இப்போதைக்கு டாப் 5 இடத்துல இருக்குது. இப்போ இந்தியாவில் ஃபஸ்ட்டு 10 ரேங்கிங்கில் இருக்கிற காரை பற்றி பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட் இடத்த பிடிச்சிருக்க கார் எதுனா டாடா பஞ்ச். இந்த கார் போன ஜூன் மாதத்தில் 18,238 கார் வந்து செல் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் செகண்ட் பிளேஸில் இருக்கிற கார் எதுனா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டு. இந்த கார் 16,422 கார்ஸ் வந்து செல் ஆயிருக்கு போன ஜூன் மாதத்தில். மூணாவது பிளேஸில் ஹுண்டாய் கிரீட்டா இருக்குது. இந்த கார் 16,293 கார்ஸ் வந்து செல் ஆயிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் மாருதி சுசுகி எர்டிகா இருக்குது. இந்த கார் 15,902 பீஸ் வந்து செல் ஆயிருக்கு. அஞ்சாவது இடத்துல மாருதி சுசுகி பெலனோ இருக்குது. இந்த கார் 14,895 கார்ஸ் வந்து செல் ஆயிருக்கு. ஆறாவதாக மாருதி சுசுகி வார்கன் ஆர் இருக்குது. இந்த காரோட டோட்டல் செல்லிங் பார்த்தீங்கன்னா 13,790 பீசஸ் வந்து செல் ஆயிருக்கு போன மாதத்தில். ஏழாவது இடத்துல மாருதி சுசுகி டிசைர் இருக்குது. இந்த கார் 13,421 பீஸ் வந்து செல் ஆயிருக்கு. எட்டாவது இடத்துல மாருதி சுசுகி பிரீஸா இருக்குது. இந்த கார் 13,172 பீசஸ் வந்து செல் ஆயிருக்கு. ஒன்பதாவது இடத்துல மகேந்திரா ஸ்கார்பியோ இருக்குது. இந்த கார் 12,307 பீசஸ் வந்து செல் ஆயிருக்கு போன மாதத்தில். பத்தாவது இடமா டாடா நெக்ஸான் இருக்குது. இந்த கார் போன மாதத்தில் 12,066 கார் வந்து செல் ஆயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபஸ்ட் இடத்துல இருந்த ஷிஃப்ட்டை ஓவர்டேக் பண்ணி இந்த டாடா பஞ்ச் வந்து ஃபஸ்ட் இடத்த பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதியாக என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, நீங்கள் ஒவ்வொரு காரையும் ரிவ்யூ பார்த்து வாங்குறதை விட மந்த்லி செல்லிங்கில் எந்த கார் வந்து அதிகமாக செல் ஆயிருக்குன்னு பார்த்து கூட உங்களுக்கு பிடிச்ச காரை நீங்கள் ஈஸியாக வாங்கிக்கலாம். ஸோ இப்போ 18,000 பேர், 15,000 பேர், 16,000 பேர் வந்து நான் சொல்லிட்டு இருந்தேன். இவ்வளோ பேர் வந்து ஒரு கம்பெனி காரை வந்து வாங்குறாங்க அப்படின்னா அவங்களாம் வந்து காரோட ரிவ்யூ இதெல்லாம் வந்து பார்க்காம வாங்க மாட்டாங்க. ஸோ இது வந்து என்னோட பர்சனல் சஜஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.